கிராமத்துல ஒரு ஏழை ஆளு இருந்தான். அவனோட பேரு ராமு. ராமு தன்னுடைய மனைவி சுமிதா அப்புறம் ரெண்டு பசங்களோட ஒரு பழைய குடிசையில வாழ்ந்து வந்தான். பனிக்கால இரவுல அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது.
கடவுளே, எப்படி இருக்குன்னா இந்த குளிரு என்னுடைய சின்ன குடிசைய உடைச்சிரும் போல இருக்கு.
அந்த மாதிரியெல்லாம் சொல்லாதீங்கங்க.
அட என்ன அப்படி சொல்லாதங்கிற, நீயும் பாக்குறல்ல, காத்தும் பனியும் அந்த அளவுக்கு வீசுது. மெல்ல மெல்ல ஜன்னல் வழியாவும் கதவு வழியாவும் உள்ள வருது. இனி அந்த கடவுள் தான் நம்மள இந்த நிலைமையிலிருந்து காப்பாத்தணும்.
அம்மா, நம்மளுடைய குடிசை பறந்து போயிடுமாமா? இல்ல பைத்தியமே, குடிசெல்லாம் பறக்காது. உங்க அப்பா சும்மாவே பயப்படுறாரு, அப்புறம் நம்மளையும் பயமுறுத்துறாரு. ஆனா ஒரு விஷயத்த ஒத்துக்க, இந்த மாதிரி காத்து இப்படியே அடிச்சிட்டு இருந்ததுன்னா நாம சீக்கிரத்துல இந்த குடிசைக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும். இல்லைன்னா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நிஜமாவே நமக்கு வீடு இல்லாம போயிடும். சுமித்ரா சொன்னதை கேட்டுட்டு ராமு கொஞ்ச நேரம் ரொம்ப அமைதியாயிட்டாரு. வருஷ கணக்கா உழைச்சதுக்கு அப்புறம் கூட அவர் இன்ன வரைக்கும் தன்னோட குடும்பத்துக்காக தனக்குன்னு ஒரு வீடு கட்டிக்க முடியல. அவரு தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனையில நொந்துகிட்டு இருந்தாரு.
எனக்கு புரியுது சுமித்ரா, உனக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் எவ்வளோ கஷ்டங்கள். ஆனா நான் என்ன பண்றது? கூலி வேலையில எனக்கு தினமும் என்ன கிடைக்குதோ அதுல நாம சாப்பிட்டாலே பெரிய விஷயமா.
அட, நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க. நான் குறையா சொல்லலைங்க, ஏதோ மனசுல பட்டதை சொன்ன அவ்வளவுதான். சில சமயங்கள்ல நினைச்சுப்பேன், இன்னும் கொஞ்சம் படிச்சிருந்தோம்னா நம்ம நிலைமை கொஞ்சம் வேற மாதிரி இருந்திருக்கும் இல்லைங்களா? ஆனா விடுங்கங்க, என்ன இருக்கோ அதுல சந்தோஷமா இருக்கிறது தாங்க நல்லது. சுமித்ரா சொன்னதை கேட்டுட்டு ராமுக்கு கொஞ்சம் ஆறுதலா என்னமோ இருந்தது. ஆனா மனசுக்குள்ள அவருக்குள்ள ஒரு தீப்பழம்பு எழுந்தது. அவர் நினைச்சாரு, ஒரு உறுதியான வீட்டை கட்ட முடியலனாலும் நாம அந்த மாதிரி ஏதாவது செய்ய முடியுமா குளிர்ல இருந்து தன்னை காப்பாத்திக்க? அப்போதான் அவரோட மனசுல தன்னுடைய நண்பன் மோகனை பத்தி நினப்பு வந்தது. ஒரு விஞ்ஞானி, அவர் விசித்திர விசித்திரமான கண்டுபிடிப்புகளை செஞ்சுட்டு இருந்தாரு. மறுநாள் காலையில ராமு தன்னுடைய நல்ல நோக்கத்தோட மோகனோட வீட்டுக்கு போனாரு. அங்க அவருடைய கஷ்டத்தை பத்தி மோகன் கிட்ட சொன்னாரு.
ராமு, என் சகோதரா, நீ சரியான சமயத்துக்கு தான்பா இங்க வந்திருக்க. அப்படின்னா குளிர்ல நிறைஞ்சிருக்கிற என் குடிசைக்கு ஏதாவது வழி இருக்கா? ஆமாம்பா, கண்டிப்பா. நான் ஒரு புது கண்டுபிடிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி ஒரு மிஷன் தயாரிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது சில்லுன்ற காத்துல இருந்து ஆற்றல் சக்தியை எடுக்கும். என்ன, காத்துல ஆற்றல் சக்தியா? அந்த மாதிரி மிஷன் கூட இருக்கா?
இது வரைக்கும் இல்ல. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம காலேஜுக்கு பின்னாடி இருக்கிற பனி மலையிலிருந்து ஒரு பழைய மிஷன் கிடைச்சது. வா, அதை உனக்கு காட்டுறேன்.
மோகன் ராமுவை தன்னுடைய ரிசர்ச் லேபுக்கு கூட்டிட்டு போனாரு.
இத பாத்தியா? இதுதான் அந்த மிஷின். அட கடவுளே, இது ரொம்ப பெருசா இருக்கு. இத நான் ஓட்டினப்ப இதிலிருந்து சூடான காத்து வந்தது. ஏதோ ஒரு ஹீட்டர் மாதிரி தெரிஞ்சது. அதனால நான் முடிவு பண்ணிட்டேன் இத சரியா பண்ணணும்னு. அப்புறம் இதோட முதல் பயன்பாட்டை உன்னுடைய குடிசையில நடத்தணும். என்ன இதுல உன்னுடைய உதவி கொஞ்சம் தேவைப்படும்.
மோகன் சொன்னதை கேட்டுட்டு ராமுவோட கண்கள்ல ஒளி வந்தது. அவர் ரொம்ப சந்தோஷத்தோட சரின்னு ஒத்துக்கிட்டாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மிஷினை சரி பண்றதுல இறங்கினாங்க. என்னங்க, உண்மையிலேயே மோகன் அண்ணன் நம்மள இந்த குளிர்ல இருந்து காப்பாத்துறதுக்கு ஏதாவது மிஷினை தயாரிக்கிறாரா?
ஆமா சுமித்ரா, இந்த தடவை இந்த குளிரை நாம முறியடிக்கலாம்.
அப்படின்னா இந்த வருஷம் நம்மளுடைய குடிசையில நிம்மதியா வாழ்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் குளிரும் எடுக்காது இல்லம்மா? ஆமாண்டா என் செல்லம். ராமுவும் மோகனும் ராத்திரி பகல்னு உழைச்சாங்க. ஆனா பாவம், இன்னும் அந்த மெஷினை ஸ்டார்ட் பண்ணவே முடியல.
ஓஹோ, இந்த தப்பு இங்க தான் நடக்குது. என்னாச்சு மோகன், ஏன் இவ்வளோ கவலையா இருக்க? கவலைப்படாம வேற என்ன பண்ண சொல்ற சொல்லு? நாம ரெண்டு பேரும் இவ்வளவு கஷ்டப்பட்டோம், ஆனா இந்த மிஷன் ஓடவே மாட்டேங்குது. அப்படின்னா என்னுடைய படிப்பும் அனுபவமோ இதுக்கு முன்னாடி வேஸ்ட்னு நிரூபணமாகுது.
மோகன் கவலையா இருக்கிறத பார்த்துட்டு ராமு அவருக்கு ஆறுதல் சொன்னாரு.
இங்க பாரு மோகன், நம்பிக்கையை விடாத. நாம கஷ்டப்படுறோம், கண்டிப்பா இந்த மிஷன் ஒரு நாள் ஓடும் பாரேன்.
ராமு சொன்னதை கேட்டுட்டு மோகன் கொஞ்சம் அமைதியானாரு. ஆனா அவரோட மனசுல ஒரு பயம் இறங்கிடுச்சு. அப்படி அவர் வெற்றி அடையலைன்னா ராமுக்கு கொடுத்த வாக்கை எப்படி நிறைவேத்துறது?
ஐயோ கடவுளே, இதுல என்னுடைய தப்பு தான் என்ன? என்னுடைய உழைப்பெல்லாம் ஏன் வீணாயிக்கிட்டே போகுது? அப்படி நான் வெற்றி அடையலைன்னா பாவம் ராமு கஷ்டப்படுவானே. எனக்காக இல்லைன்னாலும் அட்லீஸ்ட் அவனுக்காகவாவது நான் இந்த கண்டுபிடிப்புல வெற்றி அடைஞ்சே ஆகணும்.
ஆக்சுவலா மோகன் ரொம்பவே பிடிவாதக்காரர். ஆனா இன்னைக்கு அவர் வெற்றி அடைய முடியலையேன்னு ரொம்ப பயப்படுறாரு. அப்புறம் அந்த பயத்துக்கான காரணம் ராமு. இந்த காலத்துல மக்கள் கொஞ்சம் டென்ஷன் ஆனாலே தன்னுடைய முயற்சியை விட்டுடுவாங்க. ஆனா இங்க மோகன் தன்னுடைய நண்பனுக்காக ராத்திரி பகல்னு உழைச்சாரு. மோகன் உண்மையிலேயே ரொம்ப பிரமிப்பானவர். கடவுளை வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறமா மோகன் மறுபடியும் தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சாரு. தினமும் அந்த மெஷினை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்புறம் அப்பதான் திடீர்னு ஒண்ணு நடந்தது.
அட என்ன இது? இவ்வளவு நாள் வரைக்கும் என் கவனம் ஏன் இது மேல படல?
மோகனுக்கு மெஷின்ல கீழ் பகுதியில ஏதோ எழுதியிருந்தது தெரிஞ்சது.
163085. இது எந்த மாதிரி நம்பர்? இத நாம கண்டுபிடிச்சி எடுக்கணும்.
மோகன் அந்த மெஷினை மறுபடியும் சோதிக்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் வீட்டை தட்டுற சத்தம் கேட்டுச்சு.
ஏப்பா மோகன், மன்னிச்சிருப்பா, லேட் ஆயிடுச்சு. ஆமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ராமு வந்ததும் மோகன் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொன்னாரு.
ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மிஷினோட ஆழத்துல இருந்து சோதிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கடைசியில அந்த மெஷினோட பின் பகுதியில அவங்களுக்கு ஒரு சின்ன லாக்கர் தெரிஞ்சது. மோகன் தன்னுடைய சாவியை எடுத்தாரு. அப்புறம் லாக்கரை திறந்தாரு. உள்ள இருந்து ஒரு நம்பர் பிளேட் கிடைச்சது.
அட என்ன இது, இங்க ஒரு நம்பர் பிளேட் இருக்கு. என்னாச்சு மோகன்? ராமு, எனக்கு இங்க ஒரு நம்பர் பிளேட் கிடைச்சது. இது நல்ல விஷயமாச்சே. அநேகமா இந்த நம்பரை தான் இங்க போடணும் போல இருக்கு. சரி வா, முயற்சி பண்ணுவோம். அந்த சின்ன பேப்பர் துண்டு எடுத்துட்டு வா, நான் அந்த நம்பரை எழுதிக்கிறேன்.
ராமு உடனே போய் பேப்பர் எடுத்துட்டு வந்தாரு. மோகன் நேரத்தை வீணடிக்காம மிஷின்ல நம்பரை போட ஆரம்பிச்சாரு.
16308 அப்புறம் 5. இதோ முடிஞ்சுது.
அவர் கடைசி நம்பரை அழுத்தினதும் திடீர்னு மிஷின் பயங்கரமா நடுங்குச்சு. அப்புறம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏம்பா மோகன், இது ஸ்டார்ட் ஆயிடுச்சுப்பா. அதான்ப்பா, இவ்வளவு நாளா நாம இதுக்கு உயிரை கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா நம்பரை போட்ட உடனே இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, இப்போ நாம இதை ஆஃப் பண்ணிட்டு உன்னுடைய குடிசைக்கு எடுத்துட்டு போவோம்.
ராமு சந்தோஷத்தோட சரின்னு சொன்னாரு. அப்புறம் ரெண்டு பேரும் அந்த மிஷினை எடுத்துக்கிட்டு புறப்பட்டாங்க. ஒரு வழியா உன்னுடைய குடிசைக்கு வந்தாச்சு. இங்க அங்கன்னு அவரு சுத்தி பார்த்தாரு. அவரு அதிர்ந்து போனாரு. குடிசையோட சுவர்கள் நாலாபுறமும் மண்ணால செய்யப்பட்டிருந்தது. அது எப்ப வேணும்னாலும் விழலாம். கதவும் ஜன்னலும் பேருக்கு தான் இருந்தது. அதுல இருந்து வர குளிர்ந்த காற்று மொத்த குடிசையையும் அசைச்சிட்டு இருந்தது.
எப்பா ராமு, நீ உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்கிறப்பா. என்னை என்ன பண்ண சொல்ற மோகன்? இது வாழ்க்கை, எப்படி அமையுதோ அப்படிதானே வாழ முடியும். ஆனா இனி எல்லாமே மாறிடும். உன்னுடைய இந்த சூட்டை கொடுக்கிற மிஷன் எல்லாத்தையுமே சரி பண்ணிடும். கண்டிப்பா.
மோகன் உடனே அந்த மிஷினை ஸ்டார்ட் பண்ணாரு. திடீர்னு மிஷின் நடுங்க ஆரம்பிச்சது. அப்புறம் அதுல இருந்து வெளிச்சம் வந்தது. அப்புறம் சத்தம் வந்தது. என்னுடைய பேரு யாஷுகி 101. நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யறது?
அட, இது பேசுதுப்பா. இரு ராமு, இதோட அற்புதத்தை இப்ப பாரு. யாஷிகி 10, இந்த சின்ன குடிசைக்கு நான் உன்னை வரவேற்கிறேன். உன்னுடைய முதல் வேலை ராமுவோட இந்த குளிர்ந்த சின்ன குடிசைய சூடாவும் ஒரு அழகான வீடாவும் மாத்தணும்.
மோகன் சொன்னதை கேட்டுட்டு அந்த மிஷின் வேகமா ஒளிர ஆரம்பிச்சது. மெல்ல மெல்ல அது சுத்த ஆரம்பிச்சது. அப்புறம் ஒரு வட்டமான பிரகாசம் பரவுச்சு. ஐயோ அப்பா, என்ன நடக்குது இங்க?
எனக்கும் புரியல கண்ணா.
பார்த்துக்கிட்டே இருக்கும்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மிஷின் சுத்துறது நின்னுச்சு. அவங்க முன்னாடி வந்த காட்சி, அதை பார்த்துட்டு எல்லாரும் அதிர்ந்து போனாங்க.
அட என்ன இது? இது என்னுடைய வீட்டையே மாத்திடுச்சே. மோகன், நீ என்னப்பா பண்ணிருக்க? எனக்கும் தெரியல ராமோ.
முதல்ல மண்ணால செய்யப்பட்ட சுவர் இருந்தது. இப்ப அந்த இடம் செங்கல் சுவரா மாறுச்சு. குளுமையான காற்றுக்கு பதிலா உள்ளுக்குள்ள சூடு இருந்தது. குடிசை இப்போ உறுதியான ஒரு அழகான வீடா மாறுச்சு.
இந்த மிஷின் ஒரு மாயங்க. இது நம்மளோட கனவையே நிறைவேத்திடுச்சுங்க. நன்றி. நான் ஒரு கிரியேட்டர் மிஷின். என்னுடைய மாய சக்தியால புது விஷயங்களை செய்ய முடியும். பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு கண்டுபிடிப்புக்காக விஞ்ஞானிகள் என்னை கண்டுபிடிச்சாங்க. ஆனா ஒரு ஆக்சிடென்ட்ல என்ன ஒரு பனி குகைக்குள்ள தூக்கி வீசிட்டாங்க. அப்பத்துல நான் வேலை செய்யாம இருந்தேன். ஆனா இப்ப உங்களால இப்ப நான் மறுபடியும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்ப முடியாத மிஷனை செய்யறதுக்கு நான் தயாராயிட்டேன். மிஷின் சொன்னதை கேட்டுட்டு மோகன், ராமு மொத்த குடும்பமும் அதிர்ந்து போனாங்க. அப்புறம் சந்தோஷமாவும் ஆனாங்க. ஏன்னா அந்த மிஷின் எதுவும் கேட்காம ராமுவோட ஒரு பெரிய கனவை அது நிறைவேத்திடுச்சு. தனக்குன்னு சொந்தமான ஒரு உறுதியான வீடு.